பெளர்ணமி நாளில் கிரிவலம் ஏன் செல்ல வேண்டும்? பெளர்ணமி அன்று கிரிவலம் நாமெல்லாம் போகின்றோம். ஆனால் எதற்காக கிரிவலம் போகிறோம் என்று தெரியுமா? பெளர்ணமி தினம் என்பது ஆன்மீக ரீதியாக மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள். இந்த நாளில் இறைவனை வழிபடுவது, தியானம் செய்வது போன்ற செயல்கள் மிகவும் பலனளிக்கும் என்று நம்பப்படுகிறது. பெளர்ணமி அன்றுதான் முழு நிலவு, அதாவது சந்திரனின் ஆற்றல்கள், சக்திகள் மலைகளில், சிவன் கோவில்களில் விழும். இதனால் கேட்ட வரம் கிடைக்கும். கிடைக்கும் பலன் இரட்டிப்பாகும். சித்தர்களின் ஆசி கிட்டும். கர்ம வினைகள் நீங்கும். மறுபிறவியே இல்லை. சிவலோக பதவியை அடையலாம். மலையை சுற்றி இருக்கும் சில அற்புத மூலிகையின் பலன்கள் பெளர்ணமி நாட்களில் மட்டுமே வெளிப்படும். கிரிவலம் என்பது ஒரு தியான செயல்பாடு. இது மனதை ஒருமுகப்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்க உதவும். பௌர்ணமியின் தெளிவான ஒளியில் கிரிவலம் செல்வது மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைத்து ஆன்மீக முன்னேற்றத்திற்கு உதவுகிறது. ஒருவர் வாழ்வில் ஒரு முறையாவது கிரிவலம் செல்ல வேண்டும். ஆகவே மலை உள்ள சிவன் கோவிலில் கிரிவலம் வந்தால் சிறந்த பலன் கிடைக்கும். அவசியம் பெளர்ணமி நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லுங்கள். கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர்.